எல்லோருக்கும் வணக்கம் மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பது இருபத்தைந்து சின்ன வெங்காயம் நாற்பது பெரிய வெங்காயம் இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு கீரி கத்திரிக்காய் முப்பத்தி ரெண்டு முப்பது கொடைக்கானல் கேரட் எழுபது அறுபது வெண்டைக்காய் இருபத்ரெண்டு பதினெட்டு தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு முருங்கைக்காய் அறுபது எண்பது சோயா நூற்றி இருபது நூறு பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூறு பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது நூல்கோள் நாற்பது முப்பது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது சவ் சவ் பதினாறு இருபது பாகற்காய் பெரியது ஐம்பத்தைந்து ஐம்பது பீட்ரூட் முப்பது இருபத்தைந்து காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது முள்ளங்கி நாற்பது முப்பத்தாறு சர்க்கரை பூசணி பதினெட்டு பதினைந்து முருங்கை பீன்ஸ் தொண்ணூறு எண்பது முட்டைக்கோஸ் இருபத்தி நாலு இருபது டர்னிஃப் ஐம்பது நாற்பது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பது நீலப்புடலை முப்பத்தாறு முப்பத்தி ரெண்டு குட்டப்புடலை முப்பத்தாறு முப்பது சுரைக்காய் பதினைந்து பத்து நாட்டு சுரைக்காய் இருபது பதினெட்டு அவர நைஸ் அறுபது ஐம்பது அவரை பட்டை எழுபத்தஞ்சி எழுபது கொத்தவரை முப்பது இருபத்தைந்து ஜெர்மன் பீன்ஸ் தொண்ணூறு ரிங் பீன்ஸ் தொண்ணூறு காராமணி முப்பது இருபத்தாறு மொச்ச ஐம்பது நாற்பதுங்க நண்பர்களை எங்கள் சேனலில் பூக்கள் விலை கடல் மீன் விலை தெரிஞ்சிக்கலாம் பாருங்கள் கொஞ்சம் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்